குபேர முத்திரை, லக்ஷ்மியோட பீஜ மந்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி நம்பர், இது மூணு சேரும்போது பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியோட இதோட அதிர்வுகள் வந்து கலந்து நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அதை ஈர்த்து கொண்டு வர்ற வேலையை வந்து இது மூணும் பார்க்கும். அப்போ இந்த மூணுக்கு என்ன ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் இதை பற்றி சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலை பார்க்கலாம். இதுக்கு ப்ராசஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு விளக்கு மட்டும் இருந்தால் போதும். விளக்கை ஏற்றி வச்சுட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக அந்த ரூமில் நீங்கள் ஊதுபத்தியும் கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்லை நார்மல் சாம்பிராணியோ நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி ஃப்ரூட்ஸு ஏதாவது நெய்வேத்தியம் உங்களால் என்ன வைக்க முடியுமோ அதையும் வச்சுட்டு நீங்கள் வந்து லக்ஷ்மியோட பீஜ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லணும். எப்படின்னா வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமஹா அப்படிங்கிற இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இதை நீங்கள் 21 டைம் சொன்னாலும் சரி, இல்லை 108 டைம் சொன்னாலும் சரி, இதை நீங்கள் சொல்லணும். இந்த பீஜ மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை சொல்லும்போதே நீங்கள் வந்து குபேர முத்திரையை செஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். குபேர முத்திரை எப்படி பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா நான் அதையுமே வந்து இதில் ஃபோட்டோவாக நான் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரௌசரில் செக் பண்ணியும் பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா உங்களுடைய கட்டை விரல், அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல், நடுவிரல் மூணுமே அந்த நுனியில் படுற மாதிரி டச் பண்ணிவிட்டு மற்ற ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டு விரலை வந்து ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கணும். அந்த மாதிரி நம்ம பொசிஷனில் வச்சுட்டு நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு ப்ரேயர் பண்ணுற அந்த பொசிஷனில் உட்காந்துட்டு கையை அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மந்திரத்தை, அதாவது லக்ஷ்மியோட பீஜ மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த குபேர முத்திரையை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த லக்ஷ்மியோட பீஜ மந்திரத்துக்கான மீனிங் சொல்லிடுறேன். ஓம் அப்படிங்கிற இந்த பிரணவம் இருக்கு இல்லையா, இது வந்து யூனிவர்ஸோட எனர்ஜியை வந்து குறிக்குது. நாம் இந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கும் போது அது பிரபஞ்சத்தோட அதிர்வோட சேர்ந்து இது கலக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த வார்த்தை பார்த்திங்கன்னா காடஸ் லக்ஷ்மிக்குரியது. இதை வந்து வெல்த்தை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து க்ளீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா, அது வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதை நினச்சி நம்ம வந்து இந்த பூஜையோ இந்த மந்திரத்தையோ சொல்கிறோமோ அதை ஈர்த்து கொண்டு வர்ற வேலையை வந்து பார்க்கும் இந்த க்ளீம் அப்படிங்கிறது. அப்போது இந்த மந்திரத்தோடு நம்ம குபேர முத்திரையை சேர்த்து பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதுன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா 15 மினிட்ஸ் வந்து காலையில் சரி இல்லைன்னா ஈவினிங் சரி, உங்களால் முடிஞ்சுச்சுன்னா எப்போயோ அப்போ நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். குபேர முத்திரையோட லக்ஷ்மியோட பீஜ மந்திரத்தையும் நம்ம சேர்ந்து சொல்லணும்னா இது கூட வந்து ஃப்ரீக்வன்சி நம்பர், அந்த நம்பரையும் இது கூட நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம், அதாவது கனெக்ட் பண்ண போகிறோம். என்னென்னா ஃப்ரீக்வன்சி நம்பர் வந்து ரெண்டு சொல்கிறேன். ஒன்று வந்து 5 to 8 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹீலிங் ப்ராசஸ்க்காகவும், நம்ம எதை நோக்கி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறோமோ இல்லை மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறோமோ அதோட அதிர்வெண்ணோட கலந்து பிரபஞ்சத்தோடு ஈர்த்து கொண்டு வரும் இந்த ஃப்ரீக்வன்சி நம்பர். இது சீக்கிரமாக அந்த வேலையை பார்த்து கொடுக்கும் நமக்கு. அதுக்காகவும் அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா.
நீங்கள் இதை ஓட விடலாம். இது ரொம்ப மைல்டாக தான் ஓடும். ஒரு மெடிடேஷன் பண்ணோன்னா எப்படி நமக்கு சவுண்டு கேட்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த ரெண்டு ஆடியோவுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு ஃப்ரீக்குவன்சி நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணங்களோட அலைவரிசை இருக்கு இல்லையா, அது கூட ஒத்து போகிறதுக்கு இது வழி பண்ணும். இது 15 மினிட்ஸ் வந்து இந்த மந்திரம், குபேர முத்திரை ப்ளஸ் இந்த ஃப்ரீக்குவன்சி நம்பரோட மியூசிக், இது மூணையும் சேர்த்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். எப்படி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம், தங்கம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி வழிகிற மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்கணும். இது ஜஸ்ட்டு நீங்கள் நினைக்க மட்டும் கூடாது, உங்களோட அடி மனசுலேருந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக அதை நீங்கள் நினைக்கணும், உணரணும். ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து நீங்கள் வரவேற்கணும், ரிசீவ் பண்ணிக்கணும் நீங்கள். அதான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்ததுக்கப்புறமா லக்ஷ்மியோட அருள் எனக்கு பரிபூரணமாக கிடைத்துள்ளது, குபேரனுடைய அருள் எனக்கு பரிபூரணமாக கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றியை சொல்லிவிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லிடுங்க. சொன்னதுக்கப்புறமா உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது, அதாவது இந்த மூணு விஷயங்கள் சேரும்போது, குபேர முத்திரை ப்ளஸ் வந்து லக்ஷ்மியோட பீஜ மந்திரம், ஃப்ரீக்குவன்சி நம்பர், இது மூணு நமக்கு வந்து சேரும்போது இது பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியோடு சேர்ந்து நம்ம என்ன அலைகளும் அது கூட கலந்து நம்ம நினைக்கிறத கொண்டு வர்றதுக்கு சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் அல்லது மார்னிங் உங்களுக்கு எப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நாளெல்லாம் பெருசாக முக்கியம் கிடையாது. உங்களுக்கு எப்போ தோணுதோ இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இது நீங்கள் டெய்லியுமே பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் டெய்லி பண்ண பண்ண உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் போய் இது அப்படியே ரிஜிஸ்டர் ஆகும். ரிஜிஸ்டர் ஆகும்போது அது அப்படியே எண்ணங்கள் அனைத்தையும் வந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கேருந்து நீங்கள் கேட்குற விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கு சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.